மோனிகா, என் போன் எடுத்து என்ன பண்ணிட்டு இருக்க? இனிமேட்டு என் போனை எடுக்க மாட்டேன்னு சொன்னல, அப்புறம் ஏன் தொட்ட?
அண்ணா, உன் போன்ல நான் வெறும் கேம் தானே விளையாடினேன்.
ஒன்னும் தேவையில்லை, என் போன்ல நீ ஒண்ணும் விளையாட வேணாம், போ உன்னோட டாய்ஸ் எடுத்து விளையாடு போ.
என்கிட்ட இருந்து போனை புடுங்குற, உன்னை என்ன பண்றேன் பாரு. அம்மா இங்க சீக்கிரம் வாமா, அண்ணன் என்ன போட்டு பயங்கரமா அடிக்கிறான். அம்மா இங்க சீக்கிரம் வாமா.
ஏய் மோனிகா, நான் எப்ப உன்னை அடிச்சேன்? நான் தான் உன்னை அடிக்கவே இல்லையே. அம்மா, நான் மோனிகாவை அடிக்கவே இல்லம்மா, அவ சும்மாவே அழுகுறாமா.
இன்னும் எந்த நேரம் ஒரே சண்டை போட்டுனே இருக்கிறீங்க ரெண்டு பேரும். இப்படியா இருந்தா உன்னை கொண்டு போய் ஹாஸ்டல்ல விட்டுருவேன். ஆமா, கையில என்ன போனா ஆரம்பிச்சிட்டியா? எந்த நேரம் போனு போ, போய் படிப்போ.
ம், போய் படிக்கிறேன். ஏய் மோனிகா, இரு இரு, உன்னை சும்மா விட மாட்டேன் பாரு. ஐயோ, என் போனை ஒஞ்சிச்சே.
நல்ல வேளை அந்த போனு கீழே விழுந்து உடஞ்சது. இனியாவது ஒருத்தருக்கு ஒருத்தர் சண்டை போடாம போய் படிங்க போங்க.
இதோ இருங்கம்மா, நான் போய் பாக்குறேன். யாரு நீங்க?
நான் ஃபேன் மெக்கானிக்கு, ஃபேனை மாட்ட வந்திருக்கேன்.
அம்மா, ஃபேன் மெக்கானிக் ஃபேன் மாட்டுறதுக்காக வந்திருக்காரா?
சொல்லுங்கம்மா, எங்க ஃபேனை மாட்டணும்?
பிரபு, உன் ரூம்ல ஃபேன் மாட்டுறதுக்கு அவரை கூட்டின்னு போ.
ஆ சரிம்மா, ம் வாங்க போலாம்.
நம்மளும் போய் உங்க ஃபேனை எப்படி மாட்டுறாங்கன்னு பாக்கலாம்.
ஏ மோனிகா, உனக்கு ஒழுங்கா பார்த்து வர தெரியாது, எதுக்கு இப்படி எங்க பின்னாடியே வந்து இப்படி பொருளை போட்டு உடைக்கிற?
என்ன உடைச்சிங்க? என் ஃபேனை போட்டு உடைச்சிட்டீங்களா? என்ன மெக்கானிக் பண்ணி ஒரு ஃபேனை கூட உனக்கு ஒழுங்கா மாட்ட தெரியாதா? இப்படி போட்டு உடைச்சிட்ட.
என்னையும் திட்டுறீங்க? என் மேல ஒரு தப்பும் கிடையாது. உங்க பொண்ணுதான் பின்னாடியே வந்து ஃபேனை தட்டி விட்டா, அவளை கேளுங்க.
அம்மா அம்மா, என் மேல எந்த ஒரு தப்பும் இல்லம்மா. இந்த அங்கிள் நம்ம கீழே போட்டு உடைச்சிட்டாரு.
பேசாம இரு. உன்னை பத்தி எனக்கு தெரியாதா? நீ ஒன்னா நம்பர் வாழாச்சே. ஏன்பா அவதான் வந்து தட்டி விட்டானா நீ ஒழுங்கா பிடிச்சிக்க தெரியாதா? இது என்ன வேலை தெரியுமா உனக்கு?
அம்மா, இது முழுசா ரெண்டாயிரம் ரூபாய்மா.
ஃபேனு ஃபுல் டேமேஜ், இதை ரிப்பேர் பண்ணி ஆகணும். என்ன சொல்லுங்க, ரிப்பேர் பண்ணட்டுமா?
ரிப்பேர் எல்லாம் ஒண்ணும் பண்ண தேவையில்லை. ஒண்ணு செய், இந்த ஃபேனை நீ எடுத்து எனக்கு ரெண்டாயிரம் ரூபாய் கொடுத்துரு.
நான் ஏன் ரெண்டாயிரம் ரூபாய் தரணும்?
அங்கிள், நீங்க தானே ஃபேன் உடைச்சீங்க, அப்ப நீங்க தான் காசு தரணும்.
ஏ வாய் மூடு, ஒன்னா நம்பர் ஃப்ராடு பொண்ணே.
அம்மா, இந்த அங்கிள் என்ன திட்டுறாருமா.
என் பொண்ணை எதுக்கு திட்டுறீங்க? ஒழுங்கு மரியாதை ரெண்டாயிரம் ரூபாய் கொடுத்துட்டு இந்த இடத்த விட்டு காலி பண்ணுங்க.
என்ன ஃபேமிலிடா இது? இதுங்க ஃபேனை வாசிட்டு நம்ம கிட்ட காசு கேக்குதுங்க. என்கிட்ட காசெல்லாம் எதுவும் இல்லை, முதல்ல இங்க இருந்து போகணும்.
அம்மா, இங்க நின்னவர் எங்கம்மா போனாரு?
அம்மா, அவர் இங்க இருந்து ஓடிட்டாருன்னு நினைக்கிறேன். என்ன?